அடுத்து ஒரு டிப்ஸ் வீடியோ தாங்க. நம்ம உடம்பு சரியில்லாத நேரம் நம்ம ரெக்கவர் ஆகிறப்ப கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் நமக்கு உடம்புல நிறைய லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம அதை ரீட்டைன் பண்ணணுங்க கண்டிப்பாக. அப்போ தண்ணியெல்லாம் நமக்கு குடிக்க முடியாது. தண்ணி கூட சில நேரத்துக்கு கசந்து போயிடும். இப்போ நமக்கு இளநீ வாங்கி கொடுக்க ஆள் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, தூரத்தில் தான் இளநீ வாங்குகிறோம் அப்படிங்கிறதாலும் சரி, எனக்கு வந்து எல்லாமே ஹெல்ப் இருக்குதுங்க, நான் எல்லாமே வச்சுக்கிறேன். பட் வந்து இல்லாதவங்களுக்கு இந்த டிப்பு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வழுக்கையாக உள்ளது அந்த கையில் வச்சு நான் காட்டுற மாதிரி இந்த மாதிரி மெல்லிசாக ஒரு ஆடை மாதிரி ஒரு இளநீ அந்த மாதிரி வாங்குங்க. ரொம்ப கனமானதாக இருந்தால் அதை நம்ம எடுத்துக்க வேணாம். அந்த பீஸ் கிடந்தால் கூட நம்ம எடுத்துக்கணும். தண்ணி மெயினாக நம்ம இளநீ தண்ணி நிறையா குடிக்கணும், வாட்டர்னே நிறையா குடிக்கணும். ஆனால் அதை குடிக்க முடியாதவங்க இந்த மாதிரி இளநீ ஜூஸு இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்லது. நான் ஒரு வீடியோவில் ஒரு கூஜா காமிச்சிருப்பேன். அந்த கூஜா நிறையா தான் இன்றைக்கி இளநீ. அடுத்தடுத்து அலைய வேணாம் அப்படிங்கிறதுக்கு அதை ஃப்ரீக்வெண்ட்டாக என்னால் குடிக்க முடியலங்கிறப்ப நான் பிரித்து பிரித்து குடிச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருவேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டோம்னா திரும்ப அதை நான் எடுத்து வச்சு குடிச்சிடுவேன். வெளியிலே வச்சுருந்தா அந்த டேஸ்ட் மாறிடும் இல்லையா? இது வந்து இந்த கொஞ்சம் வழுக்கையோடு வாங்கினீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாய்க்கும் நல்லாயிருக்கும். தண்ணியே இறங்க மாட்டேங்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் இளநீ குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹீல் ஆகும், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நம்ம இன்டேக் வந்து ரொம்ப எடுக்க முடியலன்னா கூட இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரிங்க. இப்போ நம்ம உடம்புக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் நிறைய தேவைப்படுற நேரத்தில் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இளநீ வாங்கும்போது மெல்லிசாக ஆடை மாதிரி உள்ள அந்த வழுக்கையாக உள்ள இளநீ மட்டும் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.